I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப உங்களுடைய சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். பியூட்டிஃபுல் அப்படிங்கிற வார்த்தை அவங்க நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தை தான், அழகான அப்படின்னு அர்த்தம். அதோட இன்னொரு வார்த்தையை நீங்கள் சேருங்க. கரெக்டான வார்த்தையை சேர்க்கறது தான் ப்ராக்டிஸ். ஸோ பியூட்டிஃபுல் ட்ராயிங், ட்ராயிங்னா படம், வரைந்த படம். அப்புறம் it is a beautiful drawing. இப்போ it is a அப்படிங்கிற மூணு வார்த்தைகளை நம்ம சேர்க்குறோம். It is a beautiful drawing. So வெறும் பியூட்டிஃபுல் ட்ராயிங் அப்படின்னு இருந்ததை ஒரு சென்டென்ஸாக மாற்றுறோம். It is a beautiful drawing. அழகான அப்படின்னு இருந்ததை அழகான ட்ராயிங் அப்படின்னு மாற்றணும். அப்புறம் இது ஒரு அழகான drawing. It is a beautiful drawing. அவர் ஒரு படம் வரைகிறார். He draws a flower. It is a beautiful drawing. இது ஒரு அழகான படம். இப்போ அந்த சென்டென்ஸை ரெண்டு சென்டென்ஸாக நம்ம மாற்றிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு சென்டென்ஸையும் ஒரே சென்டென்ஸாக மாற்றணும். He draws a beautiful flower drawing. Okay, அடுத்து அதே வாக்கியத்தை பாஸ்ட் டென்ஸில் he drew a beautiful flower drawing. ஒரு வார்த்தையில் ஆரம்பித்தோம், அது ஒரு லாங் சென்டென்ஸாக மாற்றி ரெண்டு சென்டென்ஸாக மாற்றி தென் அதை ஒரு சென்டென்ஸாக கொண்டு வந்திருக்கோம். இது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குற ப்ராக்டிஸ். டெய்லி அவங்க இந்த மாதிரி ஒரு டூ வேர்ட்ஸ் எடுத்துக்கிறணும். அந்த டூ வேர்ட்ஸையும் எலாபரேட் பண்ணி சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணணும். அடுத்து இதே மாதிரி ஒரு வார்த்தையை எடுக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வேர்டு கட்டுறதுக்கு இங்கிலீஷில் பில்டு. பில்டு அப்படின்னா கட்டுறது. ஓகே, ஸோ எதை கட்டுறாங்க இங்கே? Build a bridge. பிரிட்ஜுனா என்னது? பாலம். Build a bridge. அந்த பாலம் வந்து கீழே இருக்கிற பாலமா இல்லை மேலே இருக்கிற பாலமா அப்படிங்கிறத எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? ஓவர் பிரிட்ஜ் அப்படின்னா மேலே போகிற பாலம், கீழே ரயில்வே போகும், மேம்பாலத்துக்கு ஓவர் பிரிட்ஜ். இப்போ பாருங்களேன், build build a bridge, build a over bridge. இது யார் கட்டுறா? Government builds. So இந்த இடத்துல கிராமர் கொண்டு வர்றோம், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், அதனால் எஸ் சேர்க்குறோம். ஸோ Subject சிங்குலராக இருக்கிறனால எஸ் சேர்க்குறோம். Government builds a over bridge. Government builds a over bridge in city. Government built, past tense, government built a over bridge in city. So this is how you have to practice to develop your sentence framing skill. Ask, ஆஸ்க்னா கேட்குறது. You ask, நீங்கள் கேளுங்க. He, he வந்துச்சுனாலே அது என்ன அர்த்தம்? சிங்குலர் Subject வந்துடுது, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். அப்போ வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். இது ஒரு முக்கியமான சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் ரூல். இதை நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ he asks, அந்த இடத்துல ஷீ வந்தாலும் she asks அப்படின்னு வரும். ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருந்தாலும் ஸ்டூடெண்ட் ஆஸ்க்ஸ். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு இருக்குன்னு வச்சுக்கிருவோம், பன்மையில் இருந்துச்சுன்னா ஆஸ்க் தான் வரும், வேர்போட எஸ் சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு வேர்டு எடுத்துக்கிட்டோம், ஆஸ்க் கேட்குறது. You ask, நீங்கள் கேளுங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்க? ஒரு கேள்வி கேளுங்க. You ask a question, நீங்கள் ஒரு கேள்வி கேளுங்க.
ஓகே, நீங்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க. You ask him a question. அவரிடம் ஒரு கேள்வி கேளுங்க. You ask him a question. You ask him a question about this. இதை பற்றி அவரிடம் ஒரு கேள்வி கேளுங்க. லாங் சென்டென்ஸாக மாற்றியாச்சு. அதை பாஸ்ட் டென்ஸில் கடைசி சென்டென்ஸ் பாருங்கள். You ask him a question about this. Verify. வெரிஃபைனா நம்ம செக் பண்ணிக்கிறது, சரியாக இருக்கான்னு பார்க்குறது. வெரிஃபை. She verifies. இந்த ஷீ இருக்கிறதுனால, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் இருக்கிறதுனால எஸ் சேர்க்குறோம். எஸ் சேர்க்குறப்ப ஒயில் அந்த வார்த்தை முடிஞ்சிச்சுன்னா ஐஇஎஸ் சேர்க்குறோம். She verifies. எதை வெரிஃபை பண்ணுறாங்க? She verifies certificates. சான்றிதழ்களை வெரிஃபை பண்ணுறாங்க. She verifies her certificates. அவங்களுடைய சான்றிதழை அவங்க வெரிஃபை பண்ணுறாங்க. She verifies her certificates. She verifies her certificates herself. இந்த மாதிரி பொசசிவ் ப்ரொனவுன்ஸும் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் உங்கள் சென்டென்ஸில். எப்படி வேணாலும் மாற்றலாம். Okay, she verifies her certificates herself. She verified her certificates herself. Honest man. H silent, அதனால் ஹானஸ்ட்னு சொல்லக்கூடாது. அந்த ஹெச் சவுண்டு வரக்கூடாது, ஆ சவுண்டு தான் வரணும். ஓகே, அது வவல் சவுண்டு. வவல் சவுண்டுங்கிறதுனால இந்த ஆனஸ்ட்டுக்கு முன்னாடி ஆன் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, ஆனஸ்ட் மேன், நேர்மையான மனிதர். He is an honest man. அவர் ஒரு நேர்மையான மனிதராக இருக்கிறார். He is an honest man. I have a friend. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறார். I have a friend. He is an honest man. அவர் ஒரு நேர்மையான மனிதர். I have a neighbour. எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர். I have a neighbour. He is an honest man. I have a friend who is an honest man. இந்த மாதிரி ஒரு லாங் சென்டென்ஸ் ஆரம்பிக்கலாம். லவ்லி. ஸோ அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தை தான் லவ்லி. டான்சிங் லவ்லி, அழகாக டான்ஸ் ஆடுறாங்க. Dancing lovely. Children are dancing lovely. குழந்தைகள் அழகாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். School children are dancing lovely. அப்போ அந்த சில்ட்ரனை எப்படி மாற்றிட்டோம்? ஸ்கூல் சில்ட்ரன் மாற்றிட்டோம். School children are dancing lovely on the stage. அவ்வளோதான். அந்த ஆன் the ஸ்டேஜுங்கிறத நீங்கள் யோசிக்கிறீங்களா, அதுதான் ப்ராக்டிஸ். ஓகே, இந்த மாதிரி தான் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஸ்கில் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகும். ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ Noun எடுத்துக்கிட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள். ஸ்டூடெண்ட்ஸ் ரீடு, மாணவர்கள் வாசிக்கிறார்கள். நான் முதல்ல சொன்ன மாதிரி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் ரூல் இங்கே அப்ளை ஆயிருக்கு பாருங்கள். மாணவர்கள்னு பன்மை இருக்கிறதுனால ரீடுன்னு மட்டும்தான் இருக்குது. இதுவே மாணவன் அப்படின்னு ஒருமை இருந்துச்சுன்னா ரீட்ஸ் அப்படின்னு வரும். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும்தான் வரும், மற்ற டென்ஸ்க்கு வராது. ஸ்டூடெண்ட்ஸ் ரீடு, மாணவர்கள் வாசிக்கிறார்கள். ஸ்டூடெண்ட்ஸ் ரீட் English, மாணவர்கள் ஆங்கிலம் வாசிக்கிறார்கள். ஸ்டூடெண்ட்ஸ் ரீட் English புக்ஸ், மாணவர்கள் ஆங்கில புத்தகங்களை வாசிக்கிறார்கள். Students read English books for an exam, தேர்வுக்காக மாணவர்கள் ஆங்கில புத்தகங்களை வாசிக்கிறார்கள். அடுத்ததில் பாருங்களேன், ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்இஏடின்னு தான் இருக்குது. ஸோ ரீடோட பாஸ்ட் டென்ஸ் வாசிக்கிறதுல தான் டிஃப்ரென்ஸ் காமிக்கணும். ரெட் அப்படின்னு வாசிக்கணும். ரீடோட பாஸ்ட் டென்ஸ் ரெட்டு, ஆனால் ஸ்பெல்லிங் ஒன்று தான். டேர்ன், டேர்ன்னா திரும்புறது. He turns, அவர் திரும்புகிறார். We turn, இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் ரூலுக்காக தான் நான் அந்த ரெண்டை கொடுத்துருக்கேன். He turns, we turn, difference காமிக்கிறதுக்காக. He turns left side, our left side திரும்புகிறார். He turns left side and park. இந்த இடத்துல பார்க்னா நம்ம பூங்கா இல்லை, வண்டியை பார்க் பண்ணுறது. Okay, he turns left side and parks his vehicle, அவ்வளோதான். ஸோ இதனுடைய பாஸ்ட் டென்ஸ் பாருங்கள். டேர்ன் அப்படிங்கிற வார்த்தையோட இடி சேர்த்த உடனே பாஸ்ட் டென்ஸ் ஆயிடுது, டேர்ன்டு. பார்க், ஸோ பார்க் பண்ணுறது, வண்டியை பார்க் பண்ணுறது, அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் இடி சேர்த்த உடனே பார்க்குடு அப்படின்னு வந்தது, பாஸ்ட் ஃபார்ம் ஆயிடுது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, ரீடு அப்படிங்கிறது அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் ஸ்பெல்லிங் மாறல, ஆனால் உச்சரிப்பு மாறுது, ரெட்டு. ஓகே, ஸோ இந்த மாதிரி வேர்ப்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். வேர்ப்ஸோட பாஸ்ட் ஃபார்ம்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு செப்பரேட் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதாவது ரெகுலர் Verb, இர்ரெகுலர் Verb அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு வார்த்தையை எடுக்கிறீங்க, அந்த வார்த்தையோட இன்னொரு அட்ஜெக்டிவோ இல்லை ப்ரொனவுனோ இல்லை ஏதோ ஒரு வார்த்தை சேர்க்குறீங்க. அந்த வார்த்தையோட இன்னும் வார்த்தைகளை சேர்த்து ஒரு முழு வாக்கியமாக கொண்டு வரீங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப உங்களுடைய சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.